உடலுக்கு ஆரோக்கியம் தரும் சுவையும் நன்மையும் நிறைந்த இருபது விதமான பாரம்பரிய தோசைகள். சாமை தோசை நார்ச்சத்து மிகுந்தது, உடல் எடையை குறைக்க உதவுகிறது. தினை தோசை இரத்த சர்க்கரை கட்டுப்படுத்துகிறது, நீரிழிவு நோயாளிகளுக்கு சிறந்தது. வரகு தோசை இரத்த அழுத்தத்தை சீராக்குகிறது, இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது. குதிரைவாலி தோசை உடல் சூட்டை குறைத்து செரிமானத்தை மேம்படுத்துகிறது. பனிவரகு தோசை எலும்புகளை பலப்படுத்தும் கால்சியம் நிறைந்தது. முடக்கத்தான் தோசை மூட்டு வலியை குறைக்கும், உடலுக்கு பலம் தரும். ராகி தோசை இரும்பு சத்து அதிகம், இரத்த சோகையை தடுக்கிறது. கம்பு தோசை உடல் வெப்பத்தை குறைத்து நீண்ட நேரம் பசியை அடக்குகிறது. முளைகட்டிய பாசிப்பருப்பு தோசை புரதச்சத்து நிறைந்தது, உடல் வளர்ச்சிக்கு சிறந்தது. பச்சரிசி தோசை பாரம்பரிய சுவை, சுலபமான செரிமானம். கருப்பு கவுனி அரிசி தோசை ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்தது, வயதை தாமதமாக்குகிறது. அவல் தோசை மென்மையானதும் செரிமானத்திற்கு எளிமையானதும். ஓட்ஸ் தோசை நார்ச்சத்து மிகுந்தது, கொலஸ்ட்ராலை குறைக்க உதவுகிறது. தக்காளி தோசை வைட்டமின் சி நிறைந்தது, சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. கீரை தோசை இரும்பு மற்றும் பச்சை சக்தி நிறைந்தது. முருங்கைக்கீரை தோசை நோய் எதிர்ப்பு சக்தியை உயர்த்துகிறது. பீட்ரூட் தோசை இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி சருமம் பிரகாசமாக்குகிறது. கேரட் தோசை பார்வை திறனை மேம்படுத்தி வைட்டமின் ஏ அளிக்கிறது. வெங்காய தோசை உடல் வெப்பத்தை சமப்படுத்தி சுவையையும் சுகத்தையும் தருகிறது. மல்லி தோசை செரிமான சக்தியை தூண்டி உடலை சுறுசுறுப்பாக வைத்திருக்கிறது. உங்களுக்கு பிடிச்ச தோசை எதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
வண்டியை விடு, நம்ம மனசு நம்ம கிட்ட இல்ல. ம்.
வண்டியை விடு, நம்ம மனசு நம்ம கிட்ட இல்ல. ம்.
எந்த காரணத்திற்கும் மூட முடியாத மூன்று கோவில்கள். முதல்ல திருச்செந்தூர் முருகன் கோவில். அலை வந்தாலும் புயல் வந்தாலும் கடல் முழுக்க கொந்தளித்தாலும் கோவில் நுழைவாயில் ஒரு நொடி கூட மூடப்படாது. இரண்டாவது சோழிங்கநல்லூர் கருப்பர் கோவில். இது காவல் தெய்வம் நிற்கும் இடம். கோவிலை மூடினால் ஆகாசமே குலுங்கும் என நம்பிக்கை. அதனால் இருபத்து நான்கு மணி நேரமும் திறந்திருக்கும். மூன்று சிதம்பரம் நடராஜர் கோவில். சில இரவுகளில் சந்நிதி மூடினாலும் பிரகசபதி பூஜை நேரங்களில் கோவில் ஆகாசம் திறந்திருக்கும் என்று பூசாரிகள் நம்பிக்கை.